எங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
என்ன செல்லு பார்த்துட்டு உட்காந்து தப்பாடிய
இந்த செல்லை நோண்டுறதை விட்டுப்புட்டு நான் சொல்கிறத முத கேளுங்க.
சொல்றி, என்னடி சொல்ல வர நீ?
இந்த சீட்டு காசெல்லாம் வாங்கிட்டீங்களா?
வாங்கி நான் நானாடி வச்சிருக்கேன், நீ தாண்டி வச்சிருக்க,
அப்புறம் ஏங்க வாங்கி நைட்டு தானே உங்கள்கிட்ட கொடுத்துட்டு வந்தேன்.
வீட்டில் இருக்குடியே.
சரி ஆமாம் விடுங்க, மறந்துட்டேன். சரி அந்த சீட்டு காசை கொண்டு வந்து முத போய் நான் சொல்கிறத கேளுங்க.
ஆ சொல்றீ நீ.
உங்கள் கையில் வச்சேன்னு வச்சுக்கோங்க, பூரா செலவழிச்சு போடுவீங்க. போய் நம்ம போய் என்ன பண்ணுறோன்னா, முத போய் நல்ல இடமா பார்த்து வாங்குவோம்.
ஏண்டி இப்போ விற்கிற விலைவாசிக்கு இடம் வாங்க முடியுமாடியே?
நீ வாங்குறப்பே தடுக்காத, அதெல்லாம் வாங்கலாம், பேசாமல் இரு.
ஏண்டி ஒரு செண்டு எவ்வளோ வித்துக்கு இருக்கு, நீ அஞ்சு லட்சத்தை வச்சுட்டு இடம் வாங்க போகிறோம்ன்ற.
சரி நான் என் பே என்னோட பேச்ச நீ கேட்க வேணாம், சரியா? ஓ இஷ்டம் போல். ஆனால் எனக்கு இடம் வாங்கி தரணும். நீ என்ன பண்ணி எது பண்ணி வாங்கி கொடு.
சரி விரு, எங்கள் பெரியாத்தா ஒன்று இருக்குடியே, அது கோளாறு நல்லா தாண்டி சொல்லுது.
சரி அப்போ நான் சொல்கிறது நீ கேட்க மாட்ட.
அது எங்கள் பெரியாத்தாட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கிற முடிய, வீட்டு பெரிய மனுஷன் இல்லையா?
சரி வா வா, போய் கேட்போம் வா. சரி வா போகலாம் வா வா.
வாடி கிளம்புடி போவான். வாடி எங்கள் பெரியாத்தா வீட்டில் போய் கேட்டு வந்துடுவான்.
ஆமாம், என் பேச்சை கேட்க மாட்டேன், உங்கள் பெரியாத்த பேச்சை கேட்பேன். நட போகலாம்.
வாடி இந்த தாண்டி உட்காந்துருக்கு, வீட்டுக்கு போவான, இந்த மரத்தில் தாண்டி உட்காந்துருக்கு. வாடியே
எங்க ரெண்டு பேரும் ஜோடி ஓட்டு கிளம்பிட்டீங்க?
அப்பத்தா
ஏத்தா ஒன்னே தாத்தா வாங்க வந்தா.
என்னைய பார்க்க என்ன புதுசா இருக்கு? ஆ சரி.
ஏத்தா ஒரு இடம் வாங்கணும், இந்த மேற்க ஒரு இடம் இருக்கா இப்பத்தேன்னு சொல்லிட்டு போனாங்க.
ஆ எங்க மேற்கு பக்கமா?
ஆமாத்தா, அதை வாங்கிடலாம்னு உன்கிட்ட கேட்க வந்திருக்கேத்தா.
சரி. காசு எப்படி வச்சிருக்கீங்க?
ஏத்தா காசை பற்றி எதுக்குத்தா?
இல்லை, அதுக்கு தகுந்த மாதிரி தானே சொல்ல முடியும்.
ஏத்தா மேற்க இருக்க இடத்துல ஒரு நாலு சண்டை சொல்கிறான் ஏத்தா, அதை வாங்கி போட்டால் எதோ உதவ முடியுதா?
சரி. ஏண்டா நீ வீட்டுக்கு கடைசி போய் உனக்குள்ள அறிவு இருக்கா? அரைச்சி அறிவு விட்டு சோத்த திங்கிற, சோத்த விட்டு வேற எதுவும் திங்கிறியா?
என்னத்தா
மேற்கு பக்கம் போகலாமா நீ? வீட்டுக்கு கடைசி போய் மேற்கு பக்கம் ஆகாதடா. இவ பேச்ச கேட்டுக்கு வந்தியாக்கு
ஏத்தா மேற்க இடம் சொன்னாங்க, சொல்லிட்டு போனாங்க.
சொல்றவன் சொல்லுவேன். எனக்கு தெரியாத பெரிய மனுஷிக்கு எனக்கு தெரியாத மேற்கு பையன் போனவன் எவன் நல்லா பொழைச்சிருக்கேன்னு சொல்லு. அது நீ வீட்டுக்கு கடைசி பையன் மேற்கு பக்கம் ஆகாதுடா. அறிவு இல்லாமல் எதுவும் செய்யாதீங்க.
சரி விடுத்தா, அந்த அவன் வீட்டு பக்கம் நமக்கு வடக்க ஒரு இடம் கிடக்கான்.
இல்லை வாழ்றவே வடக்கு பக்கம் போகலாமா? என்னடா கூறு இடத்தனமா பேசிக்கிருக்க? வாழ்றவே வடக்கு பக்கம் போகலாமா? இடம் வாங்கி அது வீட்டுக்கு கடைசி போய் செல்ல பையன் காசை கறி ஆக்கிவிடாதடா.
என்னத்தா வடக்கை வேணாம்ன்ற மேற்கை வேணாம். சரி நம்ம கிழக்கு பக்கமாச்சு இடம் கிடக்கு, அந்த இடத்த வாங்குவோம்.
ஏ கிழக்கு பூரா சுடுகாடடா. என்னடா கேவலப்பட்டவனே, வெறும் சுடுகாடு, வெறும் பேயா இன்னும் அளந்துக்கு இருக்கு, பேயா அளந்துக்கு இருக்கு. உங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்தா எந்த பேய் வராது, பேய் ஓடி போயிரு, அது வேற. என்ன முழிக்கிற உண்மையை சொன்னா உனக்கு பொறுக்காதே.
ஏந்தா ஏத்தா கிழக்க வேணாம்ட்டு.
கிழக்கு பக்கம் வேணாம்டா சுடுகாடு.
சரி வா நம்ம ஊருக்கு போகிற பக்கம் அந்த தெற்க இருக்கு வாங்குவோம்.
தெக்கையா?
ஆ
ஊருக்கு தெக்க எவனா அதுக்கு இடம் வாங்கி வீடு கட்ட பார்த்துருக்கியா? ஏதாவது கோயிலாவது அந்த பக்கம் திரும்பி இருக்காடா? என்னடா தட்சிணாமூர்த்தி தான் அங்கிட்டு இருப்பாரு, நீ போய் இருக்க முடியும், குடி இருந்த முடியுமா தெற்கு பக்கம்? என்னடா அறிவில்லாம பேசிக்கிட்டு இருக்க? தெற்கு பக்கம் வேணாம், வடக்கு பக்கம் வேணாம், கிழக்கு பக்கம் வேணாம், மேற்கு பக்கம் வேணாம்.
என்னத்தா எல்லா திசையும் வேணாம் வேணாம்ட்டு அப்புறம் எங்கத்தா போய் இடம் வாங்குறது?
எங்க போய்
அத்தா ஊருக்கு நடுவில் புஷ்பா இடம் இருக்கு, வாங்கவா?
புஷ்பா இடம் பஸ் ஸ்டாண்டவா?
ஆமாம்
அந்த அளவுக்கு வசதி வச்சிருக்கியா?
இருக்கு. அப்பதான்
எந்த எம்பிட்டு வச்சிருக்க?
வச்சிருக்கோம். உன்ட்ட ஐடியா கேட்டு வந்தோம்.
எம்பிட்டுன்னு சொல்லு. என்ன பஸ் ஸ்டாண்டை கொட்டு நான் ஊருக்கு நடுவில் வாங்கணும்ன்ற நடுவில் மந்தையம்மன் கோயில் தான் இருக்க. என்னைய பார்த்தா உனக்கு லக்கலையா தெரியுதா?
ஏத்தா பஸ் ஸ்டாண்ட் இல்லத்தா, ஒரு நல்ல இடமா வாங்கி போட்டால் பின்னாடி உதவுதாத்தா கேட்குறேன் உன்ட்ட இப்போ பெரிய மனுஷி இல்லையா நீ?
ஆ எப்பா என் வாய் சும்மா இருக்காது. பெரிய மனுஷன் சொன்னால் கேட்க மாட்டேங்க. உன் முன்னாடி எங்க ஒரு சிடு சிடு சிடுன்னு இருக்கா.
ஏத்தா அவ அப்படி தாத்தா இன்னைக்கு தானே அவனுக்கு தெரியும், அவ சிறு சிறுண்டு வாண்டு.
அப்புறம் அதுக்கு ஏங்கிட்ட கோளாறு கேட்குறீங்க?
நீ பெரிய மனுஷி, குடும்பத்துக்கு மூத்தது ஒன்று இருக்க கேட்டு போயிரு வந்தா நீ என்னத்த முட்டு கோவப்படுற பேரன் பேத்தியில பார்த்து?
ஆ ஆ கோவப்படலைப்பா.
ஆ
இந்த நாலு திசையும் உனக்கு ஆகாது. நாலு திசையும் ஆகுது, நாலு எட்டு திசையும் ஆகாது உனக்கு.
சரி, அப்புறம் எங்கே வாங்க சொல்கிற?
எங்கே போய் வாங்குறது? என்னம்மா சந்திர மண்டலத்தில் இடம் விற்கிறாங்களாம்ல, நிலாவெல்லாம் இடம் விற்கிறாங்களாம்ல. இந்த பேரந்தேன்னு சொன்னேன், செல்லில் போட்டு காமிச்சா ஏத்தா அங்கெல்லாம் போ இடம் விற்கிறாங்களாத்தன்னு. ஆமாடா, இங்கே பூரா கம்மா கிம்மா பூரா கை கூலி சம்பளத்தை என்னது கமிஷன் கொடுத்து பூரா மண் அடித்து வீடு வாசலை கட்டிவிட்டாங்க. தண்ணி வீட்டுக்குள்ளே கொப்பம் முட்டு நடு வீட்டுக்குள்ளே வந்து ஏறிக்கு இருக்கு. மனுஷ மக்க பொழைக்க முடியல, பூரா போச்சு. விவசாய நிலம் போச்சு, கம்மா போச்சு, கால்வா போச்சு, ஓட ஓடப்பு பூரா காத்துக்கிட்டாங்க. இவங்க எங்கனதே கொண்டு போய் செத்து சுடுகாடு போகிறோம், அள்ளிக்கா போக போகிறோம். அதை இயற்கை அழிச்சா இது எதுக்காக? இயற்கை அழிச்சு அழிச்சு ஒன்றுக்காக பார்த்து இந்த சென்னையில் மெட்ராஸ் எல்லாம் பார்த்தியா தண்ணி வீட்டுக்குள்ள வந்து எப்படி ஏறிக்கிண்டு? ராமநாட்டெலாம் பார்த்தியா நம்ம ஜெயந்தி வீட்டுக்குள்ள தண்ணி ஏறிடுச்சாம்டா. நேற்று கோயிலுக்கு வந்தால அவ வீட்டுக்குள்ள தண்ணி ஏறிடுச்சாம்டா.
ஆமாத்தா,
பூரா என்ன பூரா கம்மா கம்மா பூரா அழிச்சு விட்டாங்க. இன்னும் சந்திர மண்டலமும் சூரிய மண்டலமும் தான் இருக்கும். பொண்டாட்டி சூரிய மண்டலத்தில் வாங்கி விடு. அப்போத்தே அப்படி அவன் மூஞ்சிக்கு சோக சோக சோகன்னு எரிஞ்சுக்கு இருக்கு.
ஏத்தா நீ எங்கே போய் இடம் வாங்க சொல்லிக்கிட்டு இருக்க?
இன்னும் அப்புறம் என்ன பண்ண சொல்ற?
ஆ இங்கே விற்கிற விலைவாசிக்கு அங்கே விற்கிற விலைவாசிக்கு இடம் வாங்க முடியுமா?
இங்கே பூரா அழிஞ்சு போச்சு. நாங்கள் போய் அதுக்கு தான் எம்புட்டா இருக்கு காசுன்னு கேட்டேன்.
ஏத்த காசை கொடுத்தா நல்ல இடத்த பார்த்து சொல்லித்தாங்க, நீ ஆயிரம் கோளாறு சொல்கிற.
என்ன ஆ அதைத்தான் சந்திரமா சந்திர மண்டலத்தில் வாங்க, செவ்வாய் கிரகத்தில் இடம் விடுறாங்களாம், போய் வாங்குங்க புருஷன் பொண்டாட்டி.
ஆ பெரிய மனுஷிட்ட ஒரு இடத்த வாங்க சொல்லணும்னு வந்தா பிள்ளைய வாங்குற இடத்த சரி வாங்கடா இதை வாங்கடா நல்லதுன்னு சொல்லுவியா?
இல்லை இங்கேயும் ஒன்று ஓ ராசிக்கு இங்கே விளங்காதுடா.
பெரிய மனுஷன் மட்டும் கோளாறு சொல்கிற. அப்போ நான் போய் எங்கள் சந்திர மண்டலத்தில் சூரிய கிரகத்தில் போய் இடம் வாங்க முடியும்?
உன் பொண்டாட்டி இருக்க மூஞ்சிக்கு சூரிய கிரகத்தில் போய் வாங்க, அப்படியே எரிச்சு சாம்பலாக்கி விட்டுருவா அவ.
ஏத்தா அவளை சும்மா பேசாதா, அவன் என்ன நான் நல்லா பார்த்தா எப்படி இருக்கான்ட்டு.
ஆ அங்கே வா, அவள் எவ்வளோ கடுப்பில் இருக்காண்டு என்னை கேவலப்படுத்த கூப்பிட்டுக்கந்தியா.
ஏத்தா அவன் நல்லா தாத்தா இருக்கா, நீ நல்லா பேசினா அவனும் பேசுவாத்தா.
நல்லா தான் இருக்க, வீட்டில் இருக்க எல்லா ஆம்பளையுமே அப்படித்தான் நினச்சிக்கிறீங்க, நல்லா இருக்கா நல்லா இருக்காண்டு.
பேசாம இருந்தா நீ வேற இடத்தனாலும் பேசிக்கிட்டு நல்லது கெட்டது.
ஆ சரி, எங்கேயோ போய் வாங்கு, அவளுக்கு சூரியத்துல வாங்கி விடுப்போ. எந்திரிச்சு போய் எனக்கு எனக்கு படபடன்னு வருது உங்களுக்கு போய் நாங்கள் ஓடான்னு சொல்லிக்கிட்டு.
ஏத்தா ஒரு இடத்த நல்ல இடத்த சொல்லுவியா? நீ எது சொன்னாலும் சரி பெரிய மனுஷி கோளாறு ஊற்றி எல்லா பற்றியும் கோளாறு சொல்கிற, பேரன் பற்றி சொல்ல மாட்டேன்ற.
சரி, உசுல உசிலம்பட்டி பஸ் ஸ்டாண்டை வாங்குறீங்களா? பணம் இருக்கா?
உசிலம்பட்டி பஸ் நீ வாங்கியிருக்க வேண்டியானத்தா அப்பயே.
நான் வாங்க தெரியாம உங்களை சொல்கிறேன். அப்புறம் காசு எவ்வளோ எம்பிட்டு இருக்குன்னு சொல்ல மாட்டேன்றியா?
என்னத்தா நீ எது சொன்னாலும் காசு இருக்குத்தா, காசை பற்றி எதுக்கு இடம் வாங்குறோம்னா?
ஆ ஏழே இன்னும் போகிற காலத்தில் இடம் வாங்கி இந்த பூமியில் வாழ முடியாது, பூரா அழிச்சு விட்டாங்க. ஓய் இன்னும் அங்கே தான் க நான் நான் நாசம் பண்ணாமல் இருக்கும். அங்கேயும் போய் உன் பொண்டாட்டி மாதிரி நாலு பொம்பளை போனால் அங்கேயும் நாசமாக போயிடும். இந்த பொண்டாட்டி வாசம் கேட்டுக்கிட்டு வாழாட்டி போகிறாங்க பாரு, அங்கேயும் போய் வாழாட்டியே தெரியுங்க. எந்திரிச்சு போங்கடா போங்கடா, எந்திரிச்சு போங்கடா, எனக்கு படம் படம்
இடம் வாங்க கூட்டு வந்தா என்னைய பத்தி எந்நேரம் பார்த்தாலும் பொறணி வச்சுட்டு உக்காந்துருக்கீங்க.
ஏமா கிழவி அப்படித்தாம்மா பேசு.
புரணி பேசுனதையே நேராத்தேன்னு சொல்கிறேன்.
ஆ ஆ உசிலம்பட்டில் இடம் வாங்க சொல்றியே, எதுக்கு என் நாத்தனாருக்கு அங்கே கொடுத்துட்டு வர்றதுக்கா?
ஆ போங்க இப்போ சா யாருக்கோ போய் கொடு போ. என் மகளுக்கு அதுக்கு நீ கொடுத்து கொடுக்கப்போ.
சரி விடு, ஆனதாகி போச்சு.
ம்
அவ இப்போ விடு, அப்பத்தா சொன்னது கணக்கா இடம் வாங்க வேணாம்.
ம்
என்ன பழைய வீடுக்கு எல்லாருமே நிலத்தை வாங்கி விவசாயம் பண்ணுவோம், வாங்க போவோம்.
ம் போங்க. அப்படி பண்ணுங்க. இப்போ தான் நல்ல அறிவு வந்திருக்கு.
சரித்தா, அப்போ நிலத்தை வாங்கி நாங்கள் விவசாயம் பண்ணுறோம்த்தா.
நாலு குண்டை வாங்கி நாலு குண்டை வாங்கி ரெண்டு பால் மாட்டை வாங்கி விவசாயம் பண்ணி பொழைக்க வழியை பாருங்கடா, போங்கடா.
சரித்தா வாரம்தா.
சரி விடு, நீ ஆயிரம் வஞ்சாலும் ஒரு நல்ல விஷயம் சொல்லியிருக்க, அதனால பேசாம போறேன்.
ஆ சரி போ.
சரித்தா வாரம்தா.
கடுப்பா போறா பாரு.